4:78 விஜய் சேதுபதி வந்தோடனே கிறிஸ்மஸ் தாத்தா உள்ளே வந்துட்டார் மேடைக்கு. கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களுடன் நிகழ்ச்சி ஆரம்பமானது. வீட்டுக்குள்ளே போன உடனே கானா வினோத் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என் மனைவிக்கு சொல்லுங்கள் என்று ஆரம்பித்தார். அதைத் தொடர்ந்து அமித் அவங்க அம்மாவுக்கு, அதைத் தொடர்ந்து எஃப்ஜே அவர் குடும்பத்தாருக்கு, இதை தொடர்ந்து டான்ஸ் மாரத்தான் அதை பற்றி பேசுகிறாரு. எல்லா பேரும் ரொம்ப அருமையாக விளையாண்டிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. நம்ம அரோகராவையும் விக்கலையும் பாராட்டுறாரு. ஆர்ஆர்ஓக்கும் விக்ரமுக்கும் இவர் பூசணிக்காய் வாங்கி உடைக்க போகிறாரா, அதுவும் அவங்க தலையிலேயே. இதை எப்படி நம்ம எடுத்துக்கிறதுன்னு தெரியல, கிண்டலாக எடுத்துக்கிறதா பாராட்டாக எடுத்துக்கிறதா தெரியல. அடுத்து அமித்தையும் திவ்யாவையும் கேட்குறாரு, நீங்களும் ரொம்ப நேரம் ஆடினீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒன்று கானா வினோத்து, நீங்கள் ஆடினதெல்லாம் அவருக்கு பிரச்சனை கிடையாது, அவர் பாட்டு கண்டுபிடிக்கிற பிரச்சனை கிடையாது, இந்த சாக்கை வச்சு திவ்யாவை கட்டி பிடிக்கிறாரு அப்படிங்கிறது அவருக்கு பிரச்சனையாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஏதோ காமெடின்னு நினச்சிட்டு சொன்னார் உங்களுக்கு, ஆனால் காமெடி வரல. அடுத்ததாக கமருதீனையும் பார்வதியும் எந்திரிக்க சொல்லிட்டு முதல் பாராட்டு ஆதிரைக்கும் கனிக்கும் தான் அப்படிங்கிறாரு. காரணம் என்னென்னா அவங்க டான்ஸ் ஆடினதை வச்சு தான் இவங்க கண்டுபிடிச்சாங்க. ஸோ 4 பேர்த்தையும் ஒரே மாதிரி தான் பாராட்டணும். அதை விட்டுட்டு ஆதிரைக்கும் கனிக்கும் தான் முதல் பாராட்டுங்கிறது இது சரியான புகழ்ச்சி கிடையாது. அடுத்து சாண்ட்ரா பற்றி பேசுகிறாரு. அதாவது வந்து கனி பாடின பாட்டு சாண்ட்ரா வந்து ரொம்ப புண்படுத்திடுச்சு அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க. பாப்பா பாடும் பாட்டு, அந்த உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி அப்படிங்கிற ஒரு பாட்டெல்லாம் வந்து அவங்க இயல்பாக பாடினது தான், அது உங்களுக்குன்னு பாடினது இல்லை, நீங்கள் ஏன் தப்பாக நினச்சிக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. எப்படியோ சாண்ட்ரா மண்டையை கழுவி சாண்ட்ரா பேசுனது தப்புன்னு சொல்லி கனிட்ட வேணுக்கும்னே மன்னிப்பு கேட்க வச்சாப்புல விஜய் சேதுபதி. அதுக்கு உடனே கனியும் thank you sir அப்படிங்கிறாங்க. சரி, இதெல்லாம் பேசுகிறாங்க ரைட்டு. நம்ம விக்ரம் பண்ணதை வந்து நாள் 1லேருந்து இன்னைக்கு 78, இது நாள் வரை ஒன்று கூட கேட்கல விக்ரமை பற்றி. விக்ரம் பிக் பாஸ் ரூல்ஸை மீறி இருக்கிறாரு. அந்த ஹோட்டல் டாஸ்கில் வெளில தான் படுத்துவங்க சொன்னாங்க. ஸோ விக்ரம் வந்து உள்ளே படுத்துவங்கினாரு, அதையும் கேட்கல. இடையில வந்து ஒரு சில விஷயங்கள் ரொம்ப வல்கராக நிறைய பண்ணார், அதையும் கேட்கல. உதாரணத்துக்கு இப்போ இந்த வாரத்தில் பார்வதி அம்மா வந்தால் பார்வதி அம்மாட்ட எப்படி உங்கள் பொண்ணை இப்படி வளர்த்தீங்க நான் கேட்கணும் அப்படின்னாப்புல. இதே வந்து பார்வதி வந்து ஒரு கட்டத்தில் விக்ரம வக்ரம்னு சொன்னப்ப எப்படி அப்படி நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி கேட்டாப்புல. ஏன் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி இந்த கேப்டன்சி டாஸ்க்கு, அந்த டாஸ்கில் கூட விக்ரம் வந்து எஃப்ஜே காலை வாரினது இதெல்லாம் வந்து கேட்பாங்க அப்படின்னு நினச்சேன். அதை பற்றி கேட்கல. ஸோ இப்போ விக்ரம் பண்ணுற தப்பை பூரா ஏன் சுட்டி காட்டவே மாட்டேங்கிறாங்க? என்ன காரணம்? சுட்டி காட்டினா விக்ரமோட டீமு பிக் பாஸையும் விஜய் டிவியும் கிழிச்சி எரிஞ்சிருவாங்க அப்படிங்கிற பயம்தான், வேற ஒன்றும் இல்லை. அடுத்ததாக உங்கள் அனைவருக்கும் உங்கள் வீட்டார் வருவாங்க. அப்போ அந்த வீட்டார் வரப்போ வந்து யாருக்கு வந்து மகிழ்ச்சியாக இருக்கும், யாருக்கு ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு வீட்டாருங்க கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட 99% நான் அப்படி வச்சுக்கலாமே. ஏன்னா ஒவ்வொரு பேரும் சொல்ல வேணாம்னு சொல்கிறேன் நான். ஐ மீன் சொல்லுறது ரொம்ப டைம் எடுக்கும், அதுக்காக சொல்கிறாங்க. எல்லாமே பார்வதி தான் சொல்கிறாங்க. பார்வதி வீட்டில் வந்தாங்கன்னா ரொம்ப பார்வதிக்கு ப்ராப்ளமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே சொல்கிறாங்க. ஆனால் நிசப்த உண்மை அதுதான். ஸோ நானுமே பார்வதி எப்படி அந்த ஃபேமிலியை ஹேண்டில் பண்ண போகிறாங்கங்கிறது தெரியல. ஐ மீன் அவங்க ஃபேமிலியை பாவம் ரொம்ப கஷ்டம்தான். எப்படியா இருந்தாலும் ஒரு ஃபேமிலி வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்குவாங்களான்னு தெரியல. பட் ஆனால் ரொம்ப க்ரூஷியல் ஸ்டேஜ், இக்கட்டான சுச்சுவேஷன். எப்படி பார்வதி ஹேண்டில் பண்ணுவாங்க, அவங்க அம்மா ஹேண்டில் பண்ணுவாங்கங்கிறது தெரியல. இதுக்கு நடுவில் கமருதீன், இதுக்கு நடுவில் சேனலு, இது எப்படி திரிப்பாங்கங்கிறது தெரியல. ஆனால் ரொம்ப கொடுமையான விஷயம்ல. பாவம் பார்வதி. அடுத்து பார்வதி ஆதிரையை பற்றி சொல்கிறாங்க. அதாவது அவங்க வீட்டில் வந்தாங்கன்னா எஃப்ஜேக்கு தான் கொஞ்சம் பயமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதுவும் 24 ஹவர்ஸ் இருந்தாங்கன்னா கொஞ்சம் ரொம்ப பயமாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நான் எதிர்பார்க்குறது என்னென்னா, விக்ரமோட ஃபேமிலி, அதாவது அவங்க மனைவி வருவாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாப்புல விக்ரம். அவங்க மனைவி வந்து விக்ரம என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கணும், எப்படி அவங்க ஃபேமிலி இருக்குங்கிறத பார்க்கணும். இது ஸ்பெஷலாக நான் எதிர்பார்க்குறது. ஏன்னா அப்போயாவது விக்ரமோட புத்தி தெள்ள தெளிவாக தெரியுமா தெரியாதாங்கிறத தெரியப்படுத்தலாம் அதுக்காக. இதை தொடர்ந்து நாமினேஷன்லேருந்து கமருதீன் அமித் இவங்க ரெண்டு பேரும் சேவ் பண்ணுறாங்க உடனே. அதை அடுத்து சாண்ட்ரா கனியையும் சேவ் பண்ணுறாங்க. தொடர்ந்து சபரியும் சேவ் பண்ணுறாங்க. நம்ம அரோகராவையும் சேவ் பண்ணிட்டாங்க. எஃப்ஜே, சுபிக்ஷா, ஆதிரை, திவ்யா, பார்வதி இவங்களில் ஒருத்தரை வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, எப்பா நாமெல்லாம் எதிர்பார்த்ததை விட நான் எதிர்பார்த்தது முதல் வாரத்துலேருந்தே போவார் போவார் என்று எதிர்பார்த்தது எஃப்ஜேவை தான். ஒரு வழியாக எஃப்ஜே காட்டும் போது எனக்கு பயங்கர சந்தோஷம். எஃப்ஜே கார்டு பார்க்கும்போது பா அப்படி ஒரு சந்தோஷம் எனக்கு. எஃப்ஜே வெளியே போகிறப்ப கடைசியாக ஒரு வாட்டி உன்னை கட்டி பிடிச்சிக்கிறேன் ஆதிரை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் கட்டி பிடிச்சிட்டு இருந்தாப்புல. அப்புறம் அக்கா தம்பி பாசம், கனி கட்டி பிடிச்ச ஸ்டைலை பாருங்க, அப்பா அக்கா தம்பி பாசம். அடுத்ததான் எஃப்ஜே வெளியே போனதுக்கு பிறகு ஒரு சஸ்பென்ஸாக ஒரு டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் வந்ததில் யார் வேலை முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறீங்க எல்லாம் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதில் ஒருத்தர் ஒரு பேர் சொல்கிறாங்க. பட் ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் கமருதீன் சொன்னது ஆதிரை பேரை தான் சொன்னாங்க. ஸோ அதை தொடர்ந்து அப்படியே ஒருத்தர் ஒன்று ஒன்று பேசிகிட்டு இருக்கப்ப ஃபைனலாக செகண்ட் டிவிஷன், அதாவது ரெண்டாவது வெளியேற்றம் ஆதிரை. இது எதிர்பார்த்தது தான். பட் ஆனால் ரொம்ப லேட்டு. ஆதிரையே சொல்லப்போனால் வைல்ட் கார்டில் வெளில எடுத்துருக்கவே கூடாது. எதுக்கு எடுத்தாங்க, எதுக்கு இப்போ திருப்பி வெளியேற்றாங்க? பிக் பாஸ் டீமுக்கு சரி கணக்குக்கு ஒரு ஆள் வேணும்னு எடுத்துட்டாங்க போல், ஆள் இல்லாமல். இதுதான் உண்மையாக இருக்கும். ஆதிரை வெளியேறும்போது பிக் பாஸ் கேட்குறாரு, உங்கள் ஃபேமிலி 24 ஹவர்ஸ் இருக்கிற சலுகையை நீங்கள் யாரு கொடுக்க விரும்புகிறீங்க? கமருதீன், பார்வதி, கனி இந்த 3 பேர்த்தில் யார் கொடுக்க விரும்புகிறீங்க அப்படின்னு கேட்டபோது கொஞ்சம் யோசித்து பார்வதி கொடுக்குறேன் அப்படின்ட்டாங்க. ஆதிரையோட காரணம் என்னென்னா, பார்வதி ஃபேமிலி வந்து பார்வதியை விட்டு கிளி கிளி கிழிக்கணும் அப்படிங்கிறது ஆதிரையோட ஒரு எண்ணமாக கூட இருக்கலாம். ரெண்டாவது, அதாவது இன்னொரு பாயிண்டில் பார்த்தோம்னா, அவ்வளோ நேரம் வந்து பேசினாங்கன்னா ஃபேமிலியை கன்வின்ஸ் பண்ணாங்க பார்வதி அப்படிங்கிற எண்ணமாக கூட இருக்கலாம். ஸோ பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. இதில் பெரிய ஃபோக்கஸ் என்னென்னா சேனலுக்கு தான். எப்படியா இருந்தாலும் சேனலுக்கு ரொம்ப ரேட்டிங் அதிகமாகும், ஏன்னா வியூஸ் அதிகமாக இருக்கும்ல கண்டிப்பாக.
பார்வதி ஆதிரைட்ட காலில் விழுவாத குறையாக விழுந்து நான் உனக்கு கடமைப்பட்டிருக்கேன், ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சென்டிமெண்ட்டாக அது போகலாங்க. பார்வதி அழுதுக்கு ரீசன் பட் அவங்க ஃபேமிலியை கன்வின்ஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். எது எப்படியோ ரொம்ப குரூஷியலான வீக் இந்த வீக், அது மட்டும் நல்லா தெரிஞ்சு போச்சு. ஆனால் பிக் பாஸுக்கும் விஜய் டிவிக்கும் இந்த வீக்கு ரொம்ப கொண்டாட்டமான வீக்காக இருக்கும். கண்டிப்பாக பார்வதியோட ஃபேமிலி கடைசியாக தான் வர வைப்பாங்க, முன்னாடி வர வைக்க மாட்டாங்க. ஏன்னா மக்களோட எதிர்பார்ப்பு இருக்கும்ல, அதனால் கடைசியாக தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஆதிரை குடும்பம் அனைத்தையும் பிக் பாஸ் மேடையில் ஏற்றி வழி அனுப்பி வைத்தார் விஜய் சேதுபதி. அடுத்து நம்ம நடிப்பு கிறுக்கன் விக்ரம். அதாவது ஆதிரை உள்ளே இருக்கிறப்ப ஆதிரையை பாராட்ட தெரில, பேச தெரில. வெளியில் போனதுக்கப்புறம் அப்படியே கண்ணீர் விட்டு அப்படியே அழுகுறார். ஆதிரை இப்படி அப்படி இப்படி பண்ணியிருக்கேன், அப்படி பண்ணியிருக்கேன், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. தம்பி, உன் நடிப்பை நாள் ஒன்றுலேருந்து இன்ன வரையும் நான் பார்த்துட்ருக்கேன். நான் மட்டும் இல்லை, மக்களும் பார்த்துட்ருக்குறாங்க. கண்டிப்பாக ஒருபோதும் நீ டைட்டில் வின்னதே கிடையாது. நீ பண்ணுற தவற பூரா ஏன் சுட்டி காட்ட மாட்டேங்கிறாங்கன்னு இந்த வரையும் எனக்கு புரியலை, தெரியலை. நீ வந்து ரொம்ப யோக்கிய மாதிரி பேசிகிட்டு இருக்க தம்பி. உன்னோட விளையாட்டு ரொம்ப ரொம்ப அயோக்கியத்தனமான விளையாட்டு. அதாவது பார்க்க சகிக்க முடியாத ஒரு விளையாட்டு. இத்துடன் 78 நாள் முடிகிறது. நன்றி, வணக்கம் மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் முடிந்தால்.